Kadhaippom Vaa நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது வந்து FASTagல நிறைய தில்லுமுல்கள், கோல்மால்கள் எல்லாமே நடக்குது. ஆனால் இப்போ அதாவது பிப்ரவரி பதினெட்டுக்கு பிறகு வந்து இந்தியாவில் FASTagல நிறைய மாற்றங்களை செய்திருக்கிறாங்க. அதற்கு முன்பாக இதில் நடந்த கொள்ளைகள், இதில் இருக்கிற ஸ்கேம்ஸ், இதெல்லாத்தையும் கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், like, கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இந்தியாவில் பல ஆண்டு காலம் கார் ஓட்டினவன்ற முறையில் FASTag வந்ததுக்கு பிறகு டோல் கட்டணங்கள் வந்து அதிகமாச்சு. அதே நேரத்தில் கொஞ்சம் குறைச்சுதா அப்படின்னா குறைஞ்சுது. ஆனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த FASTagனு ஒரு ஃபார்மேட் எடுத்து வந்துட்டு அதில் வந்து மினிமம் பேலன்ஸு இருக்கக்கூடாது, இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் வந்து பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னு ஒரு அறிக்கையை அறிவிப்பு கொடுத்தாங்க. நம்ம நண்பர் எம் எம் அப்துல்லா அவர்கள் எம்பி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒன்றிய அரசுக்கு பாராளுமன்றத்துலையும் அதை பற்றி பேசி மினிமம் பேலன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, மினிமம் பேலன்ஸ் வைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு அறிவிப்பு வந்தது. ஆக்சுவலி இது எப்பயுமே என்னென்னா, மத்திய அரசை பொறுத்தவரையிலும் நீங்கள் எதை கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நீங்கள் என்ன எங்களை கீச்சுவீங்களா பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு மனநிலை தான். இப்போ ஒரு பார்லிமெண்ட்டில் அதை பற்றி பேசி ஒரு முடிவு எடுத்து மினிமம் பேலன்ஸ் இல்லாமலும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆறு மாத காலம் அப்படி அந்த சொன்ன விஷயத்துக்கு அப்படி ஒன்று பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் போது திரும்ப அதே விஷயத்தை நீங்கள் செய்யும்போது உங்களை கேள்வியே கேட்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் வைக்காதவங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட வசூலித்த தொகை மட்டுமே எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ஏழைப்பாழைங்க. ஒருத்தவங்க ஏன் மினிமம் பேலன்ஸ் வைக்கிறான்? அவங்ககிட்ட காசு இருந்தால் இருக்க போகுது. இல்லைன்னும் போது தானே வந்து இப்போ அஞ்சாயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பேங்க்கில் ஒரு அவசர தேவை, என் பணம் தான் அது. அதில் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா வந்து அப்போ அன்றைக்கி சிக்கல், காசு இல்லை, ஒரு பேமெண்ட் வர்றணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் வந்து அந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரரூவா பணத்தை நான் எடுத்துடுறேன். மூவாயிரம் தான் இருக்குன்னா அது மினிமம் பேலன்ஸில் ஐ அஞ்சாயிரத்துக்கு கீழே போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு ஒரு ஃபைன். ஸோ இந்த மாதிரி ஃபைன் போட்டு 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 கலெக்ட் பண்ண தொகை மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. சரி, இந்த எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை வந்து மக்கள் நலத்திட்டங்களுக்கு செலவு பண்ணுறாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதானி அம்பானி மாதிரியான ஆட்களுக்கு தான் வந்து அவங்களுடைய கடன்களை குறைக்கிறதுக்கும் அவங்க அவங்க வந்து அதாவது அவங்க வந்து பேங்க்லேருந்து கடன் வாங்கி அந்த கடனை வந்து அவங்களே தள்ளுபடி செஞ்சு அது மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு ஸ்கேம், அது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம், அது பணக்கார ஸ்கேம், அது ஒன்று நடந்துட்டுருக்கு. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பெரிய பெரிய லெவலில் அடிக்கும்போது கூட அது ஒன்றும் மனசுக்கு வலிக்காது. ஆனால் மினிமம் பேலன்ஸுன்ட்டு பேங்க்கில் இல்லாதப்பட்ட ஏழைப்பாழைங்கிட்டேருந்து அந்த பணத்தை அடித்து அதில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கிறீங்க. சரி, ரைட். இப்போ இந்த டோல்கேட் மேட்ரு வரும். பரனூரில் ஒரு டோல்கேட் இருக்குது, செங்கல்பட்டு டோல்கேட்டு. செங்கல்பட்டு போகிறதுக்கு முன்னாடி பரனூர் டோல்கேட். அந்த டோல்கேட்டில் அதாவது வெங்கடேஷன் அவர் எம்பி அவர் தான் வந்து அதை போட்டிருந்தார். அதாவது அறுபத்தி ரெண்டு லட்சம் வாகனங்கள் வந்து அரசு துறை வாகனங்கள் சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? அதில் அப்போ அந்த அறுபத்தி ரெண்டு லட்சம் வாகனங்களினுடைய பணமும் ஸ்கேம் தான். அது அதிகபட்சமாக அரசு வாகனங்கள் இல்லை அரசு துறை நீதிபதிகள் இப்படின்னு ஒரு க்ரைட்டீரியாவில் அந்த பக்கம் போகிறதுக்கு வர்றதுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதில் வந்து மிஞ்சி போனால் இந்த ஒரு வருஷத்தில் இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ பேர் போயிருப்பாங்க? மிஞ்சி போனால் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லட்சம், ப அஞ்சு லட்சம், பத்து லட்சம் அப்படி கூட வச்சுக்கோங்க. ஆனால் அறுபத்தி ரெண்டு லட்சம் வாகனங்கள் வந்து இந்த மாதிரியாக போச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கான ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதையும் அவர் வந்து தெரிவிச்சிருந்தார். சரி, அதெல்லாம் விடுங்க, அது நீங்கள் ஒரு இடத்துல போடுறீங்க வாங்குறீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா அறுதி பெரும்பான்மையாக அவங்க இருக்கிறாங்க. சங்கிகள் பயல்களும் கூட சேர்ந்துக்கிட்டு அதுக்கு ஒத்து விடுறதுக்கு தெளிவாக இருப்பானுங்க. ஏன்னா அப்படிதான் விடுங்க. இப்போ இதில் என்ன மேட்டர்னா, இப்போ இந்த மினிமம் பேலன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே சொன்னோம் மினிமம் பேலன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இரநூறுக்கு கீழே இருந்த போதெல்லாம் அப்புறம் நானே போயிருக்கேன். ஓகே, அதன் பிறகு இப்போ எப்படி அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா, மினிமம் பேலன்ஸை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு, அதாவது இப்போ டோல்கேட்டில் பிரயாணம் பண்ணுற கார்களை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ஒயிட் லிஸ்ட், இன்னொன்று பிளாக் லிஸ்ட். இந்த ஒயிட் லிஸ்ட் வந்து மினிமம் பேலன்ஸு மாதிரி இல்லாமல் அவங்க எப்பயுமே பணம் ஒரு ஆயிரம் ரூபா போட்டு அதில் வச்சிடுறது. கர்மம் இது, எதுக்கு இந்த கர்மத்தை எப்போனா போயிட்டு வருவோம். அப்போ இதில் வந்து மினிமம் பேலன்ஸ் இருந்து அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணி டபுள் the charge பண்ணுறதுக்கு ஆயிரரூவா போட்டு வச்சுருவோம் அப்படின்னு போடுறவங்க ஒயிட் லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. ஆனால் ஆயிரரூவா அதில் எதுக்கு போடணும், ஐநூறுரூவா இருந்தால் போதாதான்ட்டு ஒரு நாலு வாட்டி மகாபலிபுரம் பக்கம் போயிட்டு வரும்போது நம்மளுக்கு தெரியாமல் என்ன ஆகும், அந்த ஐநூறுலேருந்து டப்புன்னு ஒரு இரநூறு முந்நூறு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கே தெரியாமல் போயிருக்கோம். நம்ம எதிர்க்கிற வேலையில் அதை மறந்தும் போயிருப்போம். அப்போ என்ன ஆகும்னா அந்த அந்த கா அந்த மினிமம் பேலன்ஸ்க்கு கீழே போயிடுது, அதாவது அவங்க வச்சுருக்கிற க்ரைட்டீரியாவில் வந்து கீழே போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பிளாக் லிஸ்ட் வருவீங்க. நீங்கள் சரியாக பணத்தை வந்து பேமெண்ட் வந்து அது கரெக்டாக பண்ணலை அப்படின்ற லிஸ்ட்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இந்த நேஷ்னல் பேமெண்ட் கார்பரேஷன் தான் இப்போ அந்த அறிவிப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, வாகனங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனை இல்லாமல் சீக்கிரமாக போயிடும், எல்லாருமே பக்காவாக பணம் அதிகமாக வச்சுருக்கிறதுனால டக்கு டக்குன்னு FASTag வந்து ரீட் பண்ணி அனுப்பிச்சிடுவோம் அப்படின்றது அவங்க சொல்கிற விஷயம். ஆனால் இதில் என்ன காமெடினா, இந்த மாதிரியாக இந்த மாதிரியான அமல் எங்கேருந்து வந்துடுதுன்னா, இப்போ இந்த பிளாக் லிஸ்ட் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கொடுமையாகவே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து மினிமம் பேலன்ஸ் ரொம்ப கம்மியாக வச்சிட்டேன். சரி, இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாக பெங்களூர் போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறேன். நான் வந்து சரி பா டோல்கேட்ட போய் பண்ணிக்குவோமே அப்படின்ட்டு போகும்போது காரில் அப்படியே பண்ணிக்கிட்டா போகுது அப்படின்னு நம்ம பண்ணிட்டோம்னா அது அக்செப்டபுள் ஆகாது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் அதுக்கு பண்ணிடணுமா? நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த இதை பண்ணணும். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணி அந்த பணம், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் போயிட்டீங்க, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அப்போ நீங்கள் போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே, அதாவது ஒரு நம்ம தான் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு ஒரு வேலையாக டக்குன்னு ஸ்ரீபெரும்புத்தூரை கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது அக்செப்டபுள் கிடையாது. அப்போ டபுள் சார்ஜஸ். நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் சரிவர நிர்வகிக்காத உங்கள் கார்டு, ஸோ டபுள் சார்ஜஸ் வந்து அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிளாக் லிஸ்ட் ஆகியிருந்ததுன்னா அப்போ அவங்க அந்த பிளாக் லிஸ்ட்டுன்னு ஏன் அவங்க எடுத்துகிட்டு வராங்கனாலே நீங்கள் மினிமமே வச்சுக்கூடாது, மேக்ஸிமம் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட அதில் வச்சுக்கணும் அப்படின்றத அவங்க எடுத்துகிட்டு வராங்க. நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் அதுதான் ஆயிரம் ரூபா பண்ணிக்க மினிமம் கிட்ட மேக்ஸிமம் வந்து நீங்கள் பேலன்ஸ் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்து வரது. மினிமமே நீங்கள் வந்து மினிமமுக்கு எடுத்துன்னு போயிட்டீங்கனாலே அதுக்கு உங்களை வந்து பிளாக் லிஸ்ட் எடுத்து போவாங்கங்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான்லாம் அப்போலாம் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு வச்சிருவோம். ஏன்னா நம்ம நிறைய ட்ராவல் பண்ணுறோம் போது அப்பப்போ போய் அது பிரச்சனையாகும்ட்டு இந்த ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா போடும்போது என்ன ஆகுதுன்னா மிக பெரும் அமௌண்ட் வந்து அங்கே வந்து ரொட்டேஷனில் போய் நிற்கும். அதுதான் அவங்களுக்கு தேவை. அந்த ரொட்டேஷனை வந்து அங்கே என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டு, இது ஒரு கதை. இப்படி இந்த பரனூர் கதை இப்படி போயிட்டு இருக்குன்னா, திருவண்ணாமலையில் வெறும் ஒன்றரை மீட்டர் ஒன்றரை மீட்டர் இப்போ ரீசெண்டாக சன் நியூஸில் பார்த்தேன், ஒன்றரை மீட்டர் மட்டுமே சாலையில் ஒன்றரை மீட்டர் ஒன்றரை மீட்டர்னு எவ்வளோ தூரம் பார்த்துக்கோங்க. ஒன்றரை மீட்டர் மட்டுமே திருவண்ணாமலை ரோட்டில் ஒன்றரை மீட்டர் மட்டுமே அகலம் பண்ணி அதில் டோல்கேட் போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் முப்பத்தாறு கோடி கிட்ட கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஏகப்பட்ட விபத்துகள், ஒரு இரநூத்தி நாற்பத்தி நாலு விபத்து, பதினாறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது தேசிய நெடுஞ்சாலை தரத்தை உயர்த்தி நீங்கள் பண்ணால் கூட பரவாயில்ல, ஒரு ஒன்றரை மீட்டர் அகலப்படுத்திட்டு இது வந்து தேசிய நெடுஞ்சாலைக்கான ஒரு விஷயம்னு சொல்லி டோலை வந்து போட்டு கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சரி, இந்த டோல் கனெக்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் வந்து தொடர்ந்து ஏன் இங்கே அதை செய்யணும்? ஏன்னா அதிகமாக வரி கொடுக்கும் மாநிலம் மட்டுமல்ல, அதிகமாக கார் வைத்திருக்கும் மாநிலமும் நம்ம மாநிலம்தான். பொருளாதார ரீதியாக ஒன்றும் இல்லை, நீங்கள் சென்னையிலேருந்து திருச்சி வரை திருச்சி வரை பம்பர் டு பம்பர் தான் கார் போயிட்டுருக்கும். அதுவும் கல்யாண நாள்லாம் போயிட்டீங்கன்னா முடிஞ்சது கடை. நான் திருச்சியிலேருந்து மதுரை போகிற வரைக்கும் தான் ஓரளவு ஃப்ரீயாக இருக்கும். மதுரைக்கு அப்புறம் திருநெல்வேலி, இந்த பக்கம் தென்காசி, இந்த மாதிரிலாம் போகும்போதும் ஓரளவுக்கு டிராஃபிக்கே குறையும். அது வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக். அதுவும் வந்து நீங்கள் நான்கு வழி சாலையாக இருந்தாலும் டிராஃபிக் தான். அதுவும் திருச்சி வரையும் பயம். ஸோ இப்போ இந்த யோசிச்சு பாருங்கள், அந்த இந்த சென்னை டு திருச்சிக்கு மட்டுமே எவ்வளோ டோல்கேட்ஸ், எவ்வளோ வருமானம், எவ்வளோ காசு. இதுதான் அவங்களுடைய மெயின் அஜெண்டா. சரி, நீங்கள் வாங்குறீங்க, அதுக்கான வரிகளை வாங்கி அதுக்கான சாலை பணிகளை நீங்கள் பண்ணாலோ மற்ற விஷயங்கள் செய்தாலோ பரவாயில்லையே, அதை செய்கிறதே இல்லை என்பதும் அதீதமான இந்த மாதிரி வரி வாங்கும்போது பொதுவாக மனநிலை என்ன வரும்னா டக்குன்னு மாநில அரசு மீது தான் ஒரு கோபம் வரும். அதுதான் அவங்களுக்கு தேவை. அதுதான் அவங்க தொடர்ந்து அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு கரண்ட் பில்லு நம்ம இருபத்தோராம் தேதி பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
சத்தியமாக சொல்கிற மறந்துடும். நம்மளுடைய வேலைப்பளுவில் நிச்சயமாக அந்த இருபத்தொன்னாந்தேதி மறந்துடும். அந்த மறந்துடும் இல்லையா, அதுக்கு ஒரு பெனால்ட்டி. அந்த மறந்துடும்ல, அந்த மறந்துறதுக்கான பெனால்ட்டி மாதிரி இவங்க போடுறது தான் இந்த காசு. இப்போ நான் மினிமம் பேலன்ஸ் இருக்குது, அதை ரீசார்ஜ் பண்ணிடணும். திருச்சி நான் வந்து அடுத்த வாரம் தான் போகிறதான்னு இருக்கேன், அடுத்த வாரம் ஒரு ஆயிரம் ரூபா போட்டுக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சி அதை மறந்துடுவீங்க. திடீர்னு வந்து ஏதோ ஒரு விஷயம் டக்குன்னு கிளம்பும் போது நீங்கள் அப்போ தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே செங்கல்பட்டு டோல்கேட்டுக்கிட்ட போயிடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து டபுள் சார்ஜஸ் ஆகும். அதை ஏற்றுக்க மாட்டேன்றான், அது வந்து பிளாக் லிஸ்ட்டுன்றான். ஒயிட் லிஸ்ட்டு, பிளாக் லிஸ்ட், அதை ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். ஒயிட் லிஸ்ட்டு ஆயிரம் ரூபா பேலன்ஸ், மேக்ஸிமம் பேலன்ஸ் வச்சுட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. மினிமம் பேலன்ஸாக நீங்கள் ஐநூறுக்கு கம்மியாகவோ சம்திங் அந்த மாதிரி அவங்க க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ அந்த மினிமம் பேலன்ஸ் வரும்போதே உங்களை பிளாக் லிஸ்ட்டில் வச்சுருவாங்க. ஸோ இந்த பிளாக் லிஸ்ட்லேருந்து நீங்கள் ஒயிட் லிஸ்ட்டுக்கு போகணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அங்கே டோல்கிட்ட போய் ரீசார்ஜ் பண்ணலாம், காரில் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணலாம், அந்த கதையே கிடையாது. நான் அதான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் அந்த பிளாக் லிஸ்ட்டில் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து டோலை க கிராஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிடணும். அப்போ தான் அது ஏற்றுக்கொள்ளப்படுது. நீங்கள் கிட்ட போய் பண்ணிக்கலாம், இல்லை டோல் கிட்ட போய் பண்ணிக்கலாம் அப்படின்னீங்கன்னா டபுள் the charges வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆப்வியஸ்லி என்ன பண்ணுவீங்க, ஆயிரரூவா போட்டு தொலைவோன்னு போட்டுருவீங்க. முதல்ல போகிறோம் போல் அது ஆயிரரூவா கரெக்டுண்ணா அப்படின்னு போட்டுருவீங்க. ஸோ குறைய குறைய நீங்கள் அந்த பிளாக் லிஸ்ட்டில் வரக்கூடாதுன்னு நீங்கள் பணம் போட்டுட்டே இருப்பீங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு தேவை. ஆனால் இன்னமும் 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 நம்ம ஆள் ஃபுல் டேங்க் ரொப்பி போகிறானா பார்த்துருக்கீங்களா? கிடையாது. இன்னமும் அவன் என்ன செய்கிறான், நூறுரூவாய்க்கு கொடு, ஐம்பது ரூபாய்க்கு போடு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போடு, இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஏழைப்பாழைகளுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. அது ஏழைப்பாழைக்குங்க. அப்போ அப்போ காரு அப்படின்னும் போது காரும் தான், காரும் வந்து அதாவது என்ன சொல்கிறது, இதை எப்படி சொன்னாலும் அது வேலைக்கு ஆகல. அதாவது ஆயிரம் ரூபா நீ வச்சிரு, கார் வச்சிருக்கல, ஆயிரம் ரூபா அக்கௌண்ட்டில் போட்டு தனியாக வச்சிரு அப்படின்றதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். பட்டு கம்பேரிசன் பண்ணாமல் இருக்க முடியல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் வந்து நம்மளை பண்ணுறாங்க இல்லையா, மறிக்கிறாங்க, ஹெல்மெட் கேட்குறாங்க, கேஸ் பண்ணுறாங்க, எல்லாமே லைசன்ஸ்னு ஒன்று கேட்குறாங்கல்ல. இந்த ஊரில் வந்து லைசன்ஸ் வந்து நீங்கள் கேட்டாங்கன்னா, ஒரு வேளை போலீஸ் உங்களை லைசன்ஸ் கேட்டாங்கன்னா ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும். ஏழு நாளில் அதை சப்மிட் பண்ணணும். ஏழு நாளில் அதை வந்து சொல்கிற இடத்துல காமிக்கணும். That's all. அது மட்டும் கிடையாது, இந்த ஊரில் எங்கேயுமே டோலே கிடையாது. அவன் வந்து ஒரு செலக்ட் செலக்டிவான ஒரு பிளேசஸில் மட்டும்தான் வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து பொல்யூஷன் வரக்கூடாதுன்றதுக்காக, பொது போக்குவரத்தை பயன்படுத்தணுன்றதுக்காக அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா காருக்கு வந்து இப்போ டீசல் கார்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பவுண்டு அஞ்சு பவுண்டு இப்போ இப்போ நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. ஐ மீன் லண்டனில் நீங்கள் கார் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இவ்வளோ தான். இங்கே திருவண்ணாமலையில் ஒன்றரை மைல் ஒன்றரை மீட்டர் அகலப்படுத்துறதுக்கே வந்து இது இது என்னது மூணு டோல் போட்டு காசு அடிக்கிற அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது என்னென்னா, சொல்ல தெரில. ஏதாவது இருக்கப்பட்டவன் கார் வச்சிருக்கனாவது ஏதோ இப்போ ஒரு ஆயிரம் ரூபா போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிடுறான்னு வச்சுக்கோங்க. அதாவது இல்லாதப்பட்டவன் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கும்போது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இது குறித்து உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் அதை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. வேற என்ன, மீண்டும் வேறு ஒரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிவிட விருது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம். கதைப்போமா நேயர்களுக்கு வணக்கம். இது FASTag. இப்போ இந்த இந்த இதுக்கு வரோம், இந்த டோல்கேட்டுக்கு வரோம். இந்த டோல்கேட்டில் டோல்கேட்டை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஓகே, டோல்கேட்டை ரெண்டு விதமாக பிரி பிரிக்கிறாங்க. ஒயிட் ஒயிட் மினிமம் பேலன்ஸ் இல்லை. ஓகே, இப்போ கரண்ட் பில்லே வந்து நம்ம வந்து இருபத்தோராந்தேதி கல்யாணம் சி இதை நான் சரியாக சொல்லலைன்னு நினைக்கிறேன். அந்த பிளாக் லிஸ்ட்டு அதுக்கு, அதாவது இந்த ஒயிட் லிஸ்ட்டு பிளாக் லிஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்னேன். இதை வேறு எங்கேயாவது சேர்க்க முடிஞ்சால் இது இதுதான் கிளியர் கிளாரிட்டியான ஒரு விஷயம், அதை சேர்த்துக்கோ. That's all.